ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டும் பொழுது, இன்னல்லதீன கஸ்ஸபு பிஆயாத்தினா வஸ்தக்பரு அன்ஹா, பெருமையின் காரணமாக நம்முடைய வசனங்களை எவர்கள் பொய்யுரைக்கின்றார்களோ அப்படிப்பட்டவர்கள், லா துஃபத்தஹு லஹும் அப்வாபு ஸமாவாத், வானத்துடைய கதவுகள் அவர்களுக்கு திறக்கப்படாது. லா யதுகுலூனல் ஜன்னத ஹத்தா எலிஜல் ஜமுலு ஃபீ சம்மில் ஹியாத், ஊசியுடைய துவாரத்தில் எப்படி ஒட்டகம் நுழையாதோ அதே போன்று அவர்கள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள் என்று அல்லாஹ் ஒரு வசனத்தில் குறிப்பிட்டு காட்டுகின்றான். அல்லாஹ் ஆரம்பமாக சொல்லும் பொழுது, இன்னல்லதீன கஸ்ஸபு பி ஆயாத்தினா வஸ்தக்பரு அன்ஹா, அவர்களுக்கு இருக்கக்கூடிய பெருமையின் காரணமாக அல்லாஹ்வுடைய வசனத்தை எவன் பொய்யுரைக்கின்றானோ அப்படியாப்பட்டவன் என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் அந்த வசனத்தில் ஆரம்பமாக சொல்லி காட்டுகின்றான். இன்றைக்கு இருக்கக்கூடிய சில நபர்கள், நாங்களும் முஸ்லீம் தான், நாங்களும் இஸ்லாத்தை தான் மக்களுக்கு சொல்கின்றோம் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் அல்லாஹ்வுடைய வசனங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபி மொழிகளையும் மறுத்து கொண்டு வருகின்றார்கள். உதாரணத்துக்கு சொல்ல போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள், மல் அல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக, எவன் தாயத்தை தொங்க விடுகின்றானோ ஃபகத் அஷ்ரக, அவன் இணை கற்பித்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கின்றார்கள். ஆனால் அந்த தடுத்த காரியத்தை என்ன பண்றான், தன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொண்டு இருக்கின்றான். அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டும் பொழுது, இன்னகலா துஸ்மிஉல் மௌத்தா, உம்மால் மரணித்தவரை, மரணித்து கபரில் இருக்கக்கூடியவரை செவியேற்க செய்ய முடியாது என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் சொல்லும் பொழுது, அந்த வசனத்திற்கு மாற்றமாக இல்லை இல்லை, கபரில் இருக்கக்கூடியவர்கள் செவியேற்பார்கள், எங்களுடைய பிரார்த்தனையை அவர்கள் கேட்பார்கள், அந்த பிரார்த்தனைக்கான கூலியை அவர்கள் எங்களுக்கு தருவார்கள் என்று நம்பக்கூடிய சில கூட்டம் இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்கின்றது. அது மட்டுமல்லாமல் இஸ்லாமிய மார்க்கம் ஜோதிடம் பார்ப்பதை தடுத்திருக்கின்றது. அதற்கான ஏராளமான ஹதீசுகள் இருக்கின்றது, ஏராளமான குர்ஆன் வசனங்கள் இருக்கின்றது. அப்படியாப்பட்ட வசனங்களை எல்லாம் மறுத்துவிட்டு பால் கிதாப் என்று சொல்லக்கூடிய ஜோசியத்தை பார்க்கக்கூடிய மனிதர்கள் இந்த உலகத்தில் ஏராளமானவர்களாக இருக்கின்றார்கள்.
இப்படி எங்களுடைய முன்னோர்கள் இதை கடைபிடித்தார்கள், அதை நாங்களும் கடைபிடிக்கின்றோம் என்கின்ற பெருமையின் காரணமாக அல்லாஹ்வுடைய வசனங்களை மறுத்து கொண்டு வருகின்றார்கள். இப்படியாப்பட்ட மனிதர்களுடைய ரூகை வாங்கி கொண்டு மலக்குமார்கள் வானத்திற்கு ஏறி செல்லும் பொழுது அங்கு உள்ள மாணவர்கள் சொல்லி விடுவார்கள், இவர்களுக்காக வானத்துடைய கதவு திறக்கப்படாது. ஏன்னா அல்லாஹ் சொல்லிட்டான்ல, லா துஃபத்தஹு லஹும் அப்வாபு ஸமாவாத், இவர்களுக்கு வானங்களுடைய கதவுகள் திறக்கப்படாது. அது மட்டுமில்லாமல் அவர்கள் நன்மை என்று செய்யக்கூடிய இந்த அமல்கள் இது நம்மை சொர்க்கத்தில் சேர்த்து விடும். ஜோசியம் பார்க்கிறது, இந்த கபர்கிட்ட போய் கேட்கிறது, அதில் இருக்கக்கூடிய அடக்கம் செய்யப்பட்ட மனிதரிடத்தில் சொர்க்கத்தை கேட்பது, நன்மை என்று செய்யக்கூடிய இந்த அமல்கள் சொர்க்கத்தை பெற்றுத்தரும் என்று அவர்கள் நினைத்து கொண்டு செய்யக்கூடிய அமல்கள் நாளை நரகத்தில் அவர்களை தள்ளிவிடும். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், லா யதுகுலூனல் ஜன்னா ஹத்தா எலிஜல் ஜபலு ஃபீ சம்மில் கியாத். ஊசியுடைய துவாரத்தில் எப்படி ஒட்டகம் நுழையாதோ அதே போன்று இவர்கள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள் என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். எனவே இன்றைக்கு வாழக்கூடிய சில மனிதர்களில் அல்லாஹ்வுடைய வசனங்களை மறுத்து வாழக்கூடிய மனிதர்கள் ஏராளமானவர்களாக இருக்கின்றார்கள். அப்படியாப்பட்ட மனிதர்களிடத்தில் உண்மையான இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துச் சொல்லி அவர்களும் நாமும் சொர்க்கத்தில் பிரவேசிக்கக்கூடிய நல்வாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய அந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாக்குறு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.